ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் நடுவில் டென்ஷன்ஸ் எல்லாம் அடங்கிருச்சு, இல்லை ஈரானுக்குள்ளே நடக்கிற பிரச்சனைகளை அமெரிக்கா இதுக்கப்புறம் பெருசாக எடுத்துக்க மாட்டாங்கன்ற மாதிரி செய்திகள் வெளியில் வரதை நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அமெரிக்காவும் ஒரு சில அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறமா இந்த ஈரான் பற்றின எந்த விதமான செய்திகளையும் பெருசாக வெளியில் விடலை. ஒரு பக்கம் பார்த்தோன்னா பதிமூணாயிரம் நபர்கள் வரைக்கும் இந்த ப்ரொடெஸ்ட்டில் இறந்துட்டாங்கன்ற ஒரு செய்தி, மூன்று லட்சத்தி முப்பதாயிரத்துக்கும் அதிகமான நபர்கள் இப்போ ஈரானில் நடக்கக்கூடிய இந்த போராட்டங்கள்னால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு செய்தியெல்லாம் வந்துட்டு இருந்தாலும் ஈரானோட அதிகாரப்பூர்வமான தகவல்கள் எதுவுமே இப்போதைக்கு வெளியில் வரல. அங்கே ஒரு தொண்ணூறு சதவீதத்துக்கும் அதிகமான பகுதிகளில் இன்டர்நெட் சேவையானது முடக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, யூஎஸ்எஸோட U S S Abraham Lincoln carrier strike குரூப்பும் யூஎஸ்எஸ் ஜார்ஜ் புஷ் இந்த கரியர் ஸ்ட்ரைக் குரூப்பும் இப்போது மிடில் ஈஸ்ட்டை நோக்கி அனுப்பப்பட்டிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இது ஈரானுக்கு மட்டும் பிரச்சனை கிடையாது, பாகிஸ்தான் இந்த விஷயத்தில் ரொம்பவே பாதிக்கப்பட போகிற ஒரு நாடாக இருக்காங்க. என்னடா பாகிஸ்தானை இதுக்குள்ளே கொண்டு வர, உனக்கு பாகிஸ்தான் மேலே இருக்க வன்மம் இன்னும் அடங்கலைன்னு கேட்டிங்கன்னா, இது ஜஸ்ட் வன்மத்தை பற்றினது மட்டும் கிடையாது. இல்லை இதில் வன்மத்தை பற்றி பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஈரான் மேலே ஒரு ஸ்ட்ரைக் நடந்தால் கடைசியில் அடி வாங்க போகிறது இந்த இடத்துல பாகிஸ்தானாக தான் இருக்கும். இது நிறைய பேருக்கு புரியாத ஒன்றா இருக்கலாம். ஸோ அதுக்கான பதிலை தான் இந்த ஒரு பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்களுக்கு Tamil Pokkisham TP Trendings. முதல்ல ஈரான் பற்றி வந்திருக்கக்கூடிய அந்த செய்திகளை பார்த்து முடிச்சிருவோம். அதுக்கப்புறமா ஈரான் அடி வாங்கினா அது பாகிஸ்தானை எப்படி பாதிக்கும்ன்றதை பார்ப்போம். இப்போ ஈரானை பொறுத்த வரைக்கும் நிலப்பரப்பு ரீதியாக பார்த்தோன்னா இந்த ஸ்ட்ரைட் ஆஃப் ஹோர்முஸ் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் ரொம்ப பெரிய ஒரு நாடு. அவங்களோட பார்டரை ஷேர் பண்ணுறதுல முக்கியமான ஒரு நாடு பாகிஸ்தான். பாகிஸ்தான் கிட்ட அணு ஆயுதம் இருக்குது. ஈரான் கிட்ட அணு ஆயுதத்தை எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு டெக்னாலஜியில் அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சவால் என்னென்னா, கத்தாரையோ சவுதி அரேபியாவையோ சுற்றி இருக்கக்கூடிய இஸ்லாமிய நாடுகள், குறிப்பாக சொல்லணும்னா மத்திய கிழக்கு நாடுகளை இந்த முறை ஈரானுக்கு எதிராக அவங்களால பயன்படுத்த முடியாது. ஏன்னா ஏற்கனவே கத்தார் பேஸ் மேலே ஈரான் ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ணாக்கோ அது கத்தாரில் இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய பதற்றத்தை உருவாக்குச்சு. காரணம், பல பில்லியன் டாலர் செலவு பண்ணி அமெரிக்காவுக்காக அந்த இடத்துல ஒரு பேஸை கத்தார் கட்டி கொடுத்துருக்காங்க. இது அமெரிக்காவோட பணத்தில் கட்டப்பட்டது கிடையாது. கத்தாருக்கு பாதுகாப்பு வேணுன்றதுக்காக அவங்களோட காசில் பேஸை பில்ட் பண்ணி அமெரிக்காவோட ப்ரெசன்ஸை அங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட வாடகைக்கு வாங்குற மாதிரி தான் அமெரிக்கா கிட்ட பணத்தை கொடுத்து அவங்களோட நாட்டோட இராணுவத்தை கொண்டு வந்து கத்தாருக்கு பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக நிறுத்தி வச்சிருக்காங்க. ஆனால் அப்படி இருந்தும் ரொம்ப முக்கியமான ரேடார் ஸ்டேஷன்லாம் அந்த இடத்துல பாதிப்படைய வச்சிருந்தது. அதுக்கப்புறம் அந்த சேட்டலைட் இமேஜஸ் இந்த வெளி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காமிச்சிருச்சு. முன்னாடியே ஈரான் இன்ஃபார்ம் பண்ணிட்டு இந்த ஸ்ட்ரைக்கை நடத்தினதாக சொல்லப்பட்டாலும் அப்படி நடத்தின ஸ்ட்ரைக்லேயே சில ரேடார் ஸ்டேஷன்ஸ் டேமேஜ் ஆகுதுன்னா ஒரு அன்இன்ஃபார்ம்டு ஸ்ட்ரைக், கம்மியாக ஒரு முப்பது மிசைல் திடீர்னு அந்த பேஸ் அட்டாக் பண்ணால் கூட அப்போ அமெரிக்காவோட நிலைமை இல்லை கத்தாரோட நிலைமை என்ன ஆகுன்றது ரொம்ப பெரிய ஒரு வார்னிங் இவங்களுக்கு கொடுத்துருந்தது. பத்தாவது குறைக்கு இஸ்ரேல் ஸ்ட்ரைக் நடந்ததுக்கப்புறம் இந்த பிரச்சனை இன்னும் அதிகமாக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த நாடுகள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எக்காரணத்தை கொண்டும் ஈரானுக்கு எதிரான ஒரு தாக்குதலை நடத்துறதுக்கு எங்களுடைய வான்பரப்பையோ இல்லை எங்கள் நாட்டில் இருக்கக்கூடிய இராணுவ தளங்களையோ நாங்கள் பயன்படுத்த விட மாட்டோம். அமெரிக்கா இதுக்கப்புறம் இப்படி ஒரு முடிவை எடுக்கணும்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நாங்கள் எதிராக நிற்போம்னு சொல்லிட்டு கத்தார் அறிவிச்சிட்டாங்க, சவுதி அரேபியா அறிவிச்சிட்டாங்க, யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் யூஏஇ அறிவிச்சிட்டாங்க. அப்படி இருக்கப்போ அமெரிக்காவுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு வழி என்னன்னு பார்த்தோன்னா அது பாகிஸ்தானை பயன்படுத்துறது மட்டும்தான். ஏன்னா பாகிஸ்தான்ல இருந்து அமெரிக்காவோட எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோன்கள் முதற்கொண்டு ஈரானை இப்போ ஆல்ரெடி கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கப்போ ஈரானோட எல்லையை ஷேர் பண்ணக்கூடிய பாகிஸ்தானோட பேஸ்ல இருந்து ஈரானை அடிக்கிறது அமெரிக்காவுக்கு ரொம்ப சுலபமான ஒரு காரியமாக மாறும். அப்போது பாகிஸ்தானோட ஏர்பேஸையோ இல்லை பாகிஸ்தானோட வான்பரப்பையோ பயன்படுத்தி அமெரிக்கா அடித்தாங்கன்னா அதுக்காக ஈரான் ரிட்டாலியேஷன் எதுவும் பண்ணுவாங்களான்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரும். ஆனால் இந்த இடத்துல அரசு சம்மந்தப்பட்ட ரிட்டாலியேஷன் வராது. பதிலாக பாகிஸ்தானுக்கு ரொம்பவே குடைச்சல் கொடுக்கக்கூடிய B L A and B L F, Baloch Liberation Army and Baloch Liberation Front, இந்த ரெண்டு தரப்புனாலேயும் பாகிஸ்தானுக்கு ரொம்ப பெரிய பாதிப்புகளானது ஏற்பட போகுது. அது எப்படா பாசிபிள்னு கேட்குறீங்களா? இதுக்கு ஈரான் மற்றும் பாகிஸ்தானோட அந்த மேப்பை நம்ம எடுத்து பார்த்தனாலே புரியும். பலூச்சிஸ்தான் சொல்லக்கூடிய ஒரு மாகாணம் பாகிஸ்தானில் மட்டும் இருக்கிறது கிடையாது. இந்த இடத்துல ஆப்கானிஸ்தானை உள்ளடக்கிய பகுதிகள், ஈரானோட அந்த அரேபியன் கடலில் ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், இது எல்லாம் சேர்ந்தது தான் பலூச்சிஸ்தான் மாகாணம்னு சொல்லுவாங்க. இதை ஈரான் சைடில் பலூச்சிஸ்தான் ப்ராவின்ஸ்னு சொல்லுவாங்க, பாகிஸ்தான் சைடில் பலூச்சிஸ்தான் ப்ராவின்ஸ். இப்போ இருக்கிறதுல ரொம்ப பெரிய பிரச்சனை என்னன்னா, ஈரானுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் ஒரு தொள்ளாயிரத்தி பதிமூணு கிலோமீட்டர் நீளமுடைய எல்லை பகுதியானது இருக்குது. இதை வந்து மோஸ்ட்டாக வந்து அவங்க ஃபென்ஸ்லாம் எங்கேயும் பண்ணலை. நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு எல்லை பகுதி கண்காணிப்பு பணிகளை மட்டும், அதாவது ரோந்து பணிகள் அங்கங்கே சின்ன சின்ன ஃபென்ஸை போட்டு கண்காணிப்பு பணிகளில் மட்டும் ஈடுபட்டிருக்காங்க. இப்போது ஈரானில் இருக்கக்கூடிய ஒரு ஐந்து முக்கியமான பகுதிகள் பலூச் லிபரேஷன் ஆர்மியோட ஸ்ட்ராங் ஹோல்டாக இருக்குது. அதாவது எல்லையை தாண்டி அந்த பக்கம் ஈரான்ல இருந்து பலூச் லிபரேஷன் ஆர்மிக்கும் பலூச் லிபரேஷன் ஃப்ரண்ட்டுக்கும் ரொம்ப பெரிய உதவிகளானது வந்துட்டு இருக்கு. அவங்களோட ரொம்ப பெரிய ஒரு ஹைட் அவுட்டாக இருந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட காஷ்மீரில் நடக்கிற ஒரு பிரச்சனை மாதிரி தான். அப்படி இவங்க ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய சில பகுதிகள் என்னென்னு பார்த்தோன்னா, காஷ், ஈரான் ஷார், கொசரகாத், ரஸ்க், மெஹரஸ்தான், சரவன், ஜைக், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பலூச்சிஸ்தான் ப்ராவின்ஸில் அப்படியே பாகிஸ்தானோட எல்லையை ஒட்டி ஒரு நூறு கிலோமீட்டர் நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் இந்த தொலைவுகள் இருக்கக்கூடிய அத்தனை பகுதியிலும் இதுக்குள்ளே அடங்கிடும். இது எல்லாமே பிஎல்ஏ மற்றும் பிஎல்எஃபோட ரொம்ப முக்கியமான ஸ்ட்ராங் ஹோல்டாக இருக்குது. இவங்களுக்கு தேவையான ஆயுத உதவிகள் முதற்கொண்டு ஈரானால் கொடுக்கப்பட்டுட்டு இருக்கு. ஏன்னா பாகிஸ்தான்லேருந்து செயல்படக்கூடிய, பாகிஸ்தானுக்குள்ளே இருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய சில ஈரானிய எதிர்ப்பு குழுக்கள் இருக்காங்க. இவங்களாம் யாருன்னு பார்த்தோன்னா முக்கியமாக ரெண்டு தரப்பு, ஒன்று ஜெய்ஷ் அல் அதி, இன்னொன்று அன்சர் அல் ஃபர்கான். இந்த ரெண்டு அமைப்புகள் ஈரானுக்கு எதிரான தாக்குதலை நடத்திட்டு வராங்க. கடந்த இரண்டு வருஷத்துல மட்டும் பார்த்தோன்னா பன்னிரெண்டுக்கும் அதிகமான தீவிரவாத தாக்குதலை ஈரானுக்குள்ள பண்ணியிருக்காங்க. ஈரானுக்கு ரொம்பவே குடைச்சலை கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ அப்படி இருக்கக்கூடிய அமைப்புகளுக்கு பாகிஸ்தான் இந்த இடத்துல உதவிகள் பண்ணுறாங்கன்றப்போ ஈரான் பாகிஸ்தானுக்கு எதிரான அமைப்புகளுக்கு உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாமே உலக அரசியல் நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் இது.
ஆனால் இது எல்லாமே எஸ்கலேஷனை எப்போ எட்டுச்சுன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஈரான் பாகிஸ்தான் மேலே ஒரு ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க. ஜெய்ஷ் அல் அதி பேசஸ் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பஞ்ச்கூர் டிஸ்ட்ரிக்ட் மேலே ஒரு முப்பதுக்கும் அதிகமான ட்ரோன்கள், சில ராக்கெட்ஸ் அண்ட் சில மிசைல்ஸ்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய ஒரு தாக்குதல் நடத்துகிறாங்க. இதில் முப்பதுக்கும் அதிகமான இந்த ஜெய்ஷ் அல் அமைப்பை சார்ந்த நபர்கள் இறந்து போகிறாங்க. இது பாகிஸ்தானுக்கு ரொம்ப பெரிய ஒரு மான பிரச்சனையாக மாறிடுச்சு. உடனடியாக பாகிஸ்தான் அவங்களோட விமானங்களை பயன்படுத்தி, அவங்களோட ட்ரோன்ஸ் அண்ட் ராக்கெட்ஸை பயன்படுத்தி ஆப்ரேஷன் மார்க் பார்னு சொல்லக்கூடிய ஒன்று லான்ச் பண்ணுறாங்க. இதில் ஈரானுக்கும் கணிசமான பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு. ஆனால் ஈரான் சார்பில் இறந்தது அதிகமாக குழந்தைகளும் நிறைய வீடுகள் பாதிக்கப்பட்டதுனால பொதுமக்கள் நிறைய பேர் இறந்தாங்க. பாகிஸ்தான் சார்பில் சொல்லப்பட்டது என்னன்னா, நாங்கள் BLA மற்றும் பிஎல்எஃப் தீவிரவாத குழுக்களோட அந்த வீடுகளை அடிச்சிட்டோன்றதை சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு தரப்பும் மாறி மாறி அடிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஈரானோட பிரசிடென்ட் மசூத் பெசஸ்கேன் அவர்கள் பாகிஸ்தான் வந்ததுக்கப்புறமா இந்த ரிலேஷன்ஸ் எல்லாம் நார்மல் ஆயிடுச்சு. இப்போது அமெரிக்கா திரும்பவும் ஈரான் அடித்தாங்கன்னா அந்த டைமில் அடி வாங்க போகிறது பாகிஸ்தானாக தான் இருக்கும். என்னடா இவ்வளோ நேரம் இதெல்லாம் சொல்லியிருந்தேன், ரெண்டு பேருக்கும் நடுவில் பிரச்சனைகள் இருக்குது, ரெண்டு பக்கமும் வந்து கிராஸ் பார்டர் டெரரிசம் ஆனது நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. அப்போது ஈரான் அடிக்கிற நேரத்தில் எப்படி இந்த இடத்துல பாகிஸ்தான் அடி வாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி இந்த சரவன் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய காஷ்லேருந்து சரவன் வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதிகளில் BLA அவங்களோட செகண்ட் வேவ் ஆஃப் ஸ்ட்ரைக்கர், ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் முதல் கட்ட தாக்குதலில் தான் தொடங்கியிருந்தாங்க. இந்த எல்லையை தாண்டி வந்து அடிக்கிறது, ஆப்கானிஸ்தான்லேருந்து உள்ளே வந்து அடிக்கிறது. ஏன்னா இந்த மூணு நாடுகள் இந்த இடத்துல ட்ரையாங்கிள் ஷேப்பில் பார்டர் ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஈரான் பிஸியாக இருக்கக்கூடிய நேரத்தில் இவங்க உள்ளே பூந்து திரும்ப பாகிஸ்தானை அடிக்கலான்றது ரொம்ப பெரிய ஒரு செய்தியாக வெளியில் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி இதுவும் நடந்திருக்கு. ஏன்னா அந்த பன்னிரெண்டு நாள் யுத்தமானது நடந்துச்சு. அப்போ என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, ஈரானும் இஸ்ரேலும் சேர்ந்து ரொம்ப பெரிய அளவில் அந்த வயலண்டான கிளாஷ் போயிட்டு இருந்தது. மாற்றி மாற்றி மிசைல்ஸை ஃபயர் பண்ணிட்டு உலகத்தோட ரொம்ப முக்கியமான ஒரு சமீப காலங்களில் நட நடந்த ஒரு ஷார்ட் டேர்ம் வாராக அது மாறுச்சு. அந்த டைமில் பத்தொம்போது இன்சிடென்ட்ஸ் பலூச் லிபரேஷன் ஆர்மிக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவில் இந்த பலூச்சிஸ்தான் ப்ராவின்ஸில், அதாவது எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் மட்டுமே பதிவாயிருக்கு. பன்னிரெண்டு நாளில் பத்தொம்போது இன்சிடென்ட் பதிவானது இரண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு அப்புறமா இந்த அளவுக்கு அதிகமான சம்பவங்கள் வெறும் கம்மியான டைம் ஃப்ரேமில் நடந்திருக்குது. ஸோ ஈரான் எப்போல்லாம் அந்த இடத்துல பிஸி ஆகுறாங்களோ அந்த டைமில் பாகிஸ்தானுக்குள்ளே இந்த பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மினாலையும் பலூச் லிபரேஷன் ஃப்ரண்ட்னாலையும் ஈரான்குள்ளேருந்து ஆப்ரேட் ஆகக்கூடிய அந்த குழுக்கள்னால இவங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும். இதுக்கு வந்து இஸ்ரேல் போகிற கூட நம்ம உதாரணமாக சொல்லலாம். ஏன்னா ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் நினைக்கிறேன் இந்த இனக்குழுக்களுக்கு இஸ்ரேல் உதவி இருக்காங்க. அப்போல்லாம் வந்து ஈரான்குள்ளே வந்து இந்த இஸ்லாமிக் ரெவல்யூஷன்லாம் வரல. Nineteen seventy nineteen seventy one அப்போ வந்து நம்ம பங்களாதேஷ் லிபரேஷன் வரல பிஸியாக இருந்தோம். அப்போது ஈரானுக்கு வெப்பன்ஸ் கொடுக்க வந்து அந்த வெப்பன்ஸ் கைமாறி இந்தியாவுக்கு வந்தப்போ முக்கியமான சில ஷிப் ஷிப்மெண்ட்ஸ் ஆனது இந்த பிஎல்ஏக்கும் போயிருக்கு, பிஎல்எஃப்க்கும் போயிருக்கு. அதேமாரி இஸ்ரேலும் இந்த இடத்துல நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ எந்த பிரச்சனை எங்கே எப்படி நடந்தாலும், ஒன்று அமெரிக்கா பாகிஸ்தான் ஏர் ஸ்பேஸை பயன்படுத்தி அடித்தாலும் இந்த இடத்துல பாகிஸ்தான் அடிவாங்க, டைரெக்டாக ஈரானோட உதவியோட BLA உள்ளே வந்து அடிப்பாங்க. அப்படி இல்லையா பாகிஸ்தானோட ஏர்பேஸ் அமெரிக்கா அடிக்கலனாலும் இந்த பக்கம் ஈரான் அண்ட் அமெரிக்கா பிஸி ஆகிறப்போ டேரெக்டாக இந்த இடத்துல எங்கேஜ்மெண்ட் ஆனது நடக்கும். இதே நேரத்தில் நமக்கு காஷ்மீர் ஃப்ரண்ட்லையும் பிரச்சனை வரும். காரணம் பாகிஸ்தான் அந்த இடத்துல நடக்கக்கூடிய கலவரங்கள். ஏன்னா பலூச் லிபரேஷன் ஆர்மியின் மூலியமா பாகிஸ்தானுக்கு ஏற்படக்கூடிய இழப்புகள் எல்லாம் அவங்க எப்படி சமாளிச்சுட்டு இருக்காங்கன்னா காஷ்மீரை மட்டுமே காரணமாக வச்சு தான். நீங்கள் பாருங்கள், காஷ்மீரில் நாங்கள் இதை பண்ணியிருக்கோம், காஷ்மீரில் இந்தியாவை இந்த அளவுக்கு நாங்கள் குடைச்சல் கொடுத்துருக்கோம், காஷ்மீரில் இந்த அளவுக்கு நம்ம சீக்கிரம் விடுதலை வாங்கிடுவோம்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையுமே பாகிஸ்தான் அவங்களோட ஃபால்ஸ் நரேட்டிவாக செட் பண்ணிட்டு இருக்காங்க. So Iran Pakistan border fire ஆச்சுன்னா காஷ்மீர் வரைக்குமே அதோட பிரச்சனையானது எதிரொலிக்கும். அண்ட் இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஈரானை இப்போதைக்கு ஸ்ட்ரைக் பண்ணுற பிளானில் அமெரிக்கா ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆகிட்டாங்க. ஆனால் அந்த ஸ்ட்ரைக் எப்போ வரப்போகுது, இதுக்கு எந்தெந்த நாடுகள் உதவ போகிறாங்கன்றது மட்டும்தான் அந்த இடத்துல இன்னும் கேள்விக்குறியான ஒரு விஷயமா இருக்குது. இதை பற்றி உங்களோட கருத்துக்களை தாராளமாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய பேர் வந்து இன்னும் நம்ப மாட்டீங்க, அமெரிக்கா பின் வாங்கிட்டாங்க, அமெரிக்கா பின் வாங்கிட்டாங்கன்னு. ஏன்னா இஸ்ரேலோட ரெஸ்பான்ஸ் மட்டும்தான் இன்னும் இந்த இடத்துல வராமல் இருக்குது. ஏன்னா போன தடவை நடந்த பிரச்சனையிலே ஏகப்பட்ட மிசைல்ஸ் இஸ்ரேலோட டிஃபென்ஸ் ஷீல்டெல்லாம் ஓவர்வெல்ம் பண்ணி உள்ளே வந்து அட்டாக் பண்ணிருச்சு. அதோட பாதிப்புகள் இஸ்ரேலுக்குள்ளே இன்னும் இருந்துட்டு இருக்கு. இப்போ இஸ்ரேல் மட்டும் தயாராகிட்டாங்கன்னா கண்டிப்பாக அமெரிக்காவோட ரெஸ்பான்ஸ்ன்றதை இந்த இடத்துல யாருனாலையும் தடுக்க முடியாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வந்து விடைபெறுவது உங்கள் ஆர்கே.